ஒரு மருத்துவ வகுப்பின் முதல் நாள் ஆசிரியர் ஒரு பிணத்தை வைத்து பாடம் நடத்த ஆரம்பித்தார். ஒரு மருத்துவனுக்கு மிக முக்கியமானது மூன்று விஷயங்கள். ஒன்று, நோயாளியின் உடலை தொடவோ பார்க்கவோ கூச்சப்படக்கூடாது. அடுத்தது, எதையும் நன்றாக கவனிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு தன் விரலை பிணத்தின் வாய்க்குள் விட்டு பின் வெளியே எடுத்து விரலை முத்தமிட்டார். பிறகு மாணவர்களிடம், சரி, எல்லாரும் நான் செஞ்சது போலவே பண்ணுங்க பார்க்கலாம் என்றார். மாணவர்கள் மிகவும் தயங்கினர். அவர்களுக்கு குமட்ட கூட செய்தது. ஆனால் நேரம் ஆக ஆக எல்லோரும் ஆசிரியர் சொன்னதை செய்ய ஆரம்பித்தார்கள். ஒரு கட்டத்தில் எல்லோரும் செய்து முடித்திருக்க ஆசிரியர் கூறினார், எல்லாரும் முடிச்சாச்சா? நான் பிணத்தோட வாய்க்குள்ள விட்டது ஆள்காட்டி விரல், முத்தமிட்டது நடுவிரல். இனியாவது நல்லா கவனிக்க கத்துக்கங்க என்றார். மாணவர்களின் முகம் போன போக்கை பார்க்க வேண்டுமே.